ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது UTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த கடந்த இப்போதான் சனி பயிற்சி ஆயிருக்கு திருநள்ளாறுலன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடியே திருக்கணிதம் வாக்கியமெல்லாம் பயிற்சி ஆயிருந்தாலும் வக்கரகதியில் அஷ்டமத்தில், அதாவது 8ஆம் இடத்துல இருந்த சனியினுடைய தாக்கமெல்லாம் குறைஞ்சு 9ஆம் இடத்துல நல்ல ஒரு நிலையில் சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி இந்த தை பிறந்தால் கண்டிப்பாக வழி பிறக்கக்கூடிய காலமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக புனர்பூசம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதத்தில் ஒரு லாபகரமான நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாயிட்டு வரும். அதே போல் முயற்சிகள் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மிதுன ராசிக்காரங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய அளவில் வெற்றி தராது. யாருக்காவது போய் ஜாமீன் போடுறேன் நானாச்சுன்னு நிற்கிறத தவிர்த்துருங்க. கையெழுத்துக்கள்னால பிரச்சனைகள் வரலாம். அதே போல் கணவன் மனைவி உறவு நிலையில் யாராவது ஒருத்தருடைய தலையீடுனால, முக்கியமாக மூத்த சகோதர உறவுகளின் தலையீடுனால சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். தந்தை வழியில் லாபங்களை கொடுக்கறதா இருக்கும். வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் சுமாரான நிலையில் இருந்தாலும் லாபத்திற்கு குறைவில்லை. குழந்தைகளால் சிறு சிறு விரயங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த தை மாதம் இருக்கும். தை மாதம் பிறந்துருச்சுங்க, நம்ம வீடு வாசல் இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், போன தடவை ராகு கேத்துன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் 2024 மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு பாக்கியம் இருந்தாலும் கொஞ்சம் ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். குரு பெயர்ச்சி ஆன பிறகு தான் உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை இல்லை. அதுவும் தை மாசத்துல நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பத்திரம் வில்லங்கமாக உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளவும். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது நிலம், வீடு, வாசல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும், கணவன் மனைவி உறவு நிலையில் அடுத்தவருடைய தலையீட்டை தவிர்த்தல் நலம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா பிஸ்னஸ் வைஸ் கூட்டாளிகள் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க.